திருக்கரம்பனூர் என்கிற உத்தமர் கோவில். உத்தமர் கோவில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு இலக்கணமாக விளங்கும் திருத்தலமாகும். மும்மூர்த்திகளும் காட்சி தரும் திவ்ய தேசம் இது. இங்கு பெருமாள் பள்ளி கொண்ட கோலத்தில் தரிசனம் தந்து அருள்பாலிக்கிறார். திருமங்கையாழ்வார் பாசுரம் 1399 பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி. பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தண்கல் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்து இலங்கு காரார் திண்கடல் ஏழும் மழையேழ் இவ்வுலகு ஏழ் உண்டும் ஆராது இன்று இருந்தானை கண்டது தென் அரங்கத்தே. பாசுரத்தின் பொருள்: திருப்பேரூர் தலைவனை, குறுங்குடி எம்பெருமானை, திருத்தண்கா ஊரில் வாழ்பவனை, திருக்கரம்பனூர் உத்தமப் பெருமாளை, முத்துக்கள் நிறைந்த கரிய மேகங்கள் சூழ்ந்த ஏழு கடல்களையும் ஏழு மலைகளையும் ஏழு உலகங்களையும் உண்ட பின்னும் ஆறாது நிற்கும் எம் அம்மானை தென் திருவரங்கத்திலே கண்டேன் என்கிறார் திருமங்கையாழ்வார்.